வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். India நேற்று வெள்ளிக்கிழமை ஒடிசாவின் சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் இருந்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக செங்குத்து ஏவுகணை குறுகிய தூர மேற்பரப்பு ஏவுகணை V L S R சாமை வெற்றிகரமாக ஏவி பரிசோதித்தது. செப்டம்பர் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்ட இரண்டு சோதனைகளும் வெற்றி பெற்றதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு D R D O உறுதி செய்துள்ளது. ஏவுகணை ஏவலின் போது பாதுகாப்பு காரணமாக அருகிலுள்ள கிராமங்களிலிருந்து மூவாயிரத்து நூறு குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் D R D O இந்த ஏவல் சோதனைகள் பற்றி வெளியிட்ட அறிக்கை, இரண்டு சோதனைகளிலும் ஏவுகணைகள் வெற்றிகரமாக கடல் சரக்குதல் மற்றும் அதிவேக குறைந்த உயர வான் இலக்கை வெற்றிகரமாக இடைமறித்தது என்று கூறியது. இந்த ஏவுகணை அதன் துல்லியம் மற்றும் இலக்குகளை நடுநிலையாக்கும் திறனை வெளிப்படுத்தியது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. D R D O, இந்திய கடற்படை மற்றும் அதனுடன் தொடர்புடைய அனைத்து குழுக்களும் வெற்றிகரமாக ஏவுகணை சோதனை நடத்தியதற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டினார். மேலும் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய இந்த ஏவுகணை ஆயுதப்படைகளுக்கு மேலும் தொழில்நுட்ப ஊக்கத்தை அளிக்கும் என்று கூறினார். பாதுகாப்பு காரணங்களுக்காக I T R ஏவுதளம் மூன்றில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள ஆறு கிராமங்களை சேர்ந்த மூவாயிரத்து நூறு குடியிருப்பாளர்களை பாலசூர் மாவட்ட நிர்வாகம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்தது. சந்திப்பூரில் உள்ள I T R அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கடந்த வியாழக்கிழமை V L S R SAM ஏவுகணை மற்றுமொரு குறைந்த உயர இலக்கை திறம்பட இடைமறித்த சோதனையை இது பின்பற்றுகிறது. இந்த தொடர்ச்சியான சோதனைகள் ஆயுத அமைப்பின் நம்பகத்தன்மையை நிரூபிப்பது மட்டுமல்லாமல் அமைப்பின் பல்வேறு கூறுகளுக்கு செய்யப்பட்ட சமீபகால மேம்படுத்தல்களையும் சரிபார்க்கின்றது. ஆர் அண்ட் டி பாதுகாப்புத்துறையின் செயலாளர் மற்றும் D R D O தலைவர் doctor Samir V Kamat V L S R SAM ஏவுகணை அமைப்பின் சோதனையில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்புத்துறை குழுக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை மற்றொரு இராணுவ சாதன சோதனையும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. சீனாவுடனான எல்லையில் இராணுவத்தின் போர் திறன்களை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டு வரும் பல்துறை தளமான ரொஜாவார் இலகுரக டேங்கின் ஆரம்பகால வாகன சோதனைகளை India வெள்ளிக்கிழமை வெற்றிகரமாக நடத்தியது. பாலைவன நிலப்பரப்பில் நடத்தப்பட்ட கள சோதனைகளின் போது அனைத்து நோக்கங்களையும் திறமையாக பூர்த்தி செய்ததன் மூலம் இந்த டேங்க் விதிவிலக்கான செயல்திறனை வெளிப்படுத்தியது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு D R D O மற்றும் எல் அண்ட் டி டிஃபென்ஸ் ஆகியவை இருபத்தைந்து டன் எடை கொண்ட வான் போக்குவரத்து டேங்கை உருவாக்கி வருகின்றன. இது பெரும்பாலும் சீனாவின் எல்லையில் விரிவான வரிசைப்படுத்தலுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்திய இலகுரக டேங்கின் வெற்றிகரமான சோதனைகள் முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்களில் சுயசார்பு என்ற இந்தியாவின் இலக்கை நோக்கிய குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று விவரித்தார். D R D O September பதிமூன்றாம் தேதி இந்திய லைட் டேங்கின் ஆரம்பகால வாகன சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியது.
புதிய இலகுரக டேங்க் ஜொராவர் உயரமான மலைப்பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய மிகவும் பல்துறை தளமாகும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆரம்ப கட்டத்தில் டேங்கின் துப்பாக்கி சூடு செயல்திறன் கடுமையாக மதிப்பிடப்பட்டது மற்றும் அது நியமிக்கப்பட்ட இலக்குகளில் தேவையான துல்லியத்தை அடைந்தது. இந்திய ராணுவம் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இலகுரக டேங்களை பெரும்பாலும் மலைப்பகுதி எல்லைப் பகுதிகளில் நிலைநிறுத்த பார்க்கிறது. ஜொரா டேங்கின் வளர்ச்சி அதே வகையை சேர்ந்த டேங்களை சீனா பயன்படுத்துவதை எதிர்கொள்வதை நோக்கமாக வைத்திருக்கிறது. லார்சன் அண்ட் டூப்ரோ லிமிடெடுடன் டிஆர்டிஓ ஜொராவர் டேங்க் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சுறுசுறுப்பு, சூழ்ச்சித்திறன் மற்றும் செயல்பாட்டு திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் உயரமான பகுதிகளை நிலைநிறுத்துவதற்கு போதுமான சூட்டு சக்தி பொருத்தப்பட்ட இலகுரக டேங்களை வாங்க ராணுவம் திட்டமிட்டது. கிழக்கு லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கு மோதலில் இருந்து ராணுவம் அதன் போர் திறன்களை மேம்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இது அருணாச்சல பிரதேசம் உட்பட எல்ஏசியை ஒட்டிய மலைப்பகுதிகளில் கணிசமான எண்ணிக்கையில் எளிதில் கொண்டு செல்லக்கூடிய எம் ட்ரிபிள் செவன் அமெரிக்க தயாரிப்பு ஆர்ட்லரி சிஸ்டங்களை பயன்படுத்தியது. எம் ட்ரிபிள் செவன் ஆர்ட்லரி சிஸ்டங்களை ராணுவத்தின் சினூக் ஹெலிகாப்டர்களில் விரைவாக கொண்டு செல்ல முடியும். கிழக்கு லடாக்கில் டி நைன்டி மற்றும் டி செவன்டி டூ மற்றும் காலாட்படை போர் வாகனங்கள் போன்ற கனரக டேங்களையும் ராணுவம் நிறுத்தியுள்ளது. ராணுவத்தின் பீரங்கி பிரிவுகள் ஏற்கனவே கே நைன் வஜ்ரா டிராக் செய்யப்பட்ட சுய இயக்க ஆர்ட்லரி சிஸ்டங்கள், பினாக்கா ராக்கெட் அமைப்புகள் மற்றும் தனுஷ் துப்பாக்கி அமைப்புகளை சீனாவின் எல்லையில் நிலைநிறுத்தியுள்ளன. மே இரண்டாயிரத்தி இருபது முதல் இந்திய மற்றும் சீன ராணுவங்கள் மோதலில் பூட்டப்பட்டுள்ளன. மேலும் இரு தரப்பினரும் பல உராய்வு புள்ளிகளிலிருந்து விலகியிருந்தாலும் எல்லை வரிசையின் முழுமையான தீர்வு இன்னமும் அடையப்படவில்லை.